வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதலியை எண்ணி ஏங்கும் ஒரு காதலன் எழுவது போல் ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். ஏதோ ஒரு மயக்கம் உன்னாலே வந்த கிறக்கம், ஏதோ ஒரு மயக்கம் உன்னாலே வந்த கிறக்கம், தினம் தினமும் கலைக்குதே எந்தன் உறக்கம். கலையுமா இந்த மயக்கம், நானும் காண்பேனா இன்ப மயக்கம். தினம் தினம் உன்னை காணவே மனம் துடிக்கும், தினம் தினம் உன்னை காணவே மனம் துடிக்கும். உன் விழி தரும் மயக்கம் மொழி மறந்து என் மனம் தவிக்கும், உன் விழி தரும் மயக்கம் மொழி மறந்து என் மனம் தவிக்கும். படபடக்கும் எந்தன் மனதில் பலாயிரம் பட்டாம் பூச்சிகள் பறக்கும், சிறகில்லாமல் பறக்கும் எந்தன் மனம் உந்தன் சிரிப்பில் சிறைப்பட்டு நிற்கும். மறுநாளும் மறுநாளும் வரும் இந்த மயக்கம் மருந்தொன்று கிடைக்குமா எனக்கும், மறுநாளும் மறுநாளும் வரும் இந்த மயக்கம் மருந்தொன்று கிடைக்குமா எனக்கும். ஏதோ ஒரு மயக்கம் உன்னாலே வந்த கிறக்கம். இன்னும் என்ன தயக்கம், இதுபோல் மயக்கம் உனக்கும் இருக்கும். இன்னும் என்ன தயக்கம், இதுபோல் மயக்கம் உனக்கும் இருக்கும். மனமில்லை உனக்கு மனம் திறக்க, மனமில்லை உனக்கு மனம் திறக்க, நீ இதழ் திறக்காமல் இல்லை எனக்கும் உறக்கம். உன் இதழோடு என் இதழ் சேராமல் என் உயிர் ஆகாது மண்ணோடு அடக்கம். உன் இதழோடு என் இதழ் சேராமல் என் உயிர் ஆகாது மண்ணோடு அடக்கம். உன்னாலதானே மனம் பித்தானது, உன்னையே சுத்தும் பித்தானது. உன்னாலதானே மனம் பித்தானது, உன்னையே சுத்தும் பித்தானது. உன் விழிமொழியிலும் உடல் மொழியிலும் தானே நம் காதல் வித்தானது. உன் விழிமொழியிலும் உடல் மொழியிலும் தானே நம் காதல் வித்தானது. நீ விடையேதும் சொல்லாமல் என் உடல் வேகாது, நீ விடையேதும் சொல்லாமல் என் உடல் வேகாது. ஏதோ ஒரு மயக்கம், ஏதோ ஒரு மயக்கம் உன்னாலே வந்த கிறக்கம். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.